മാഹിയിലെ വ്യാപാര വ്യവസായ തൊഴിൽ മേഖലയുടെ സംരക്ഷണം ആവശ്യപ്പെട്ട് മാഹി വ്യാപാരി വ്യവസായി ഏകോപന സമിതിയുടെ നേതൃത്വത്തിൽ സിവിൽ സ്റ്റേഷന് മുന്നിൽ ധർണാ സമരം നടത്തി. പുതുച്ചേരി ട്രേഡേഴ്സ് ഫെഡറേഷൻ ഉപാധ്യക്ഷൻ ഇ ശ്രീനിവാസൻ ധർണ ഉദ്ഘാടനം ചെയ്തു. വ്യാപാരി വ്യവസായി ഏകോപന സമിതി ചെയർമാൻ കെ കെ അനിൽകുമാർ അധ്യക്ഷത വഹിച്ചു. ടൂറിസം പ്രമോഷനും ഹാർബർ നിർമ്മാണവും എവിടെയും എത്താത്തതും ഉദ്യോഗസ്ഥ വൃന്ദം വ്യാപാരികളോട് കാണിക്കുന്ന അവഗണനയും വ്യാപാരത്തെ പ്രതികൂലമായി ബാധിച്ചിരിക്കുകയാണെന്ന് അദ്ദേഹം പറഞ്ഞു.
ரூல்ஸை போட்டால் தான் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்றதுக்கு வசதியா இருக்கும். வளர்ச்சின்றது வந்து தடுக்க முடியாதது. ஆக்சுவலா இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, புதுச்சேரி மாநிலத்தை தவிர. புதுச்சேரி மாநிலத்தில் வந்து வளர்ச்சி வந்து இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி தான் நம்ம எல்லாம் இருக்கிறோம். அதுதான் அவங்க சொல்றாங்க, நாங்க பாண்டிச்சேரியா இருக்கட்டும், மாஹியா இருக்கட்டும், சுற்றுலா தலங்கள், சுற்றுலா தலத்திற்கு ஏற்ற மாதிரியான இடங்கள் இது. ஸோ டூரிஸ்ட் டெவலப் பண்றதுக்கு, டூரிசம் டெவலப் பண்றதுக்கு இங்க இருக்கிற அதிகாரிகளும் எல்லோருடைய முன் இருக்கிற பெரியவர்களும் இதற்கு முன்னெடுப்பு எடுக்க வேண்டும். சுற்றுலாத்துறைன்றது இன்னைக்கு இந்தியனுடைய ஆஃப்டர் கோவிட் வந்து இந்தியன்ஸுடைய மென்டாலிட்டி மாறி போயிடுச்சு. எல்லாருமே வந்து ஊரெல்லாம் சுத்தி பார்க்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்தணும், அவங்களோட முக்கியமான கோரிக்கை. ரெண்டாவது, இந்த யூசர் ஃபீ சொன்னது, வரி கட்டுறோம், எல்லாம் பண்றோம், மாசத்துக்கு ஒரு வரி கட்டுறோம், ரெனியூவல் கட்டுறோம், முனிசிபாலிட்டி லைசன்ஸ் கட்டுறோம். இதை தவிர்த்து அதுல சேர்க்கறது இந்த வரி, இந்த யூசர் ஃபீ. வருமானங்கள் வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளவு எம்என்சிஸ் காம்படிஷன் அதிகமாயிடுச்சு எல்லாம்.
പാർക്കിംഗ് സൗകര്യങ്ങൾ നിഷേധിക്കുന്ന മയ്യഴി ഭരണകൂടത്തിന്റെ തീരുമാനം പിൻവലിക്കണമെന്നും അദ്ദേഹം കൂട്ടിച്ചേർത്തു. ഭാരവാഹികളായ ഷാജി പിണക്കാട്, കെ കെ ശ്രീജിത്ത് എന്നിവർ സംസാരിച്ചു. ഏകോപന സമിതി ജനറൽ സെക്രട്ടറി ഷാജു കാനത്തിൽ സ്വാഗതവും സംഘടനാ ട്രഷറർ അഹമ്മദ് സമീർ നന്ദിയും പറഞ്ഞു. T P Anoop Kumar, K Sameer, Bharathan, A V Yusuf, Faisal, sky Safeer തുടങ്ങിയവർ നേതൃത്വം നൽകി.